எல்லாருக்கும் வணக்கங்க.
எங்கள் ஊர் சைடு பண்ணுற உப்பு சக்கரை.
உப்பு மாற்றுறது அப்படின்னா அந்த ஃபங்க்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. என்னோடய மாமா பொண்ணுக்கு மேரேஜ் வந்து பங்குனி மாதம் மேரேஜுங்க. அதுக்கு வந்து லாஸ்ட் வீக் வந்து உப்பு மாற்றி மங்களியத்துக்கு கொடுத்தாங்க. அதாவது மங்களியத்துக்கு பவுன் கொடுக்குறதுன்னு சொல்லுவோம். மங்களியத்துக்கு கொடுத்து உப்பு மாற்றினாங்க. இது வந்து ஒரு நிச்சயம் மாதிரி தாங்க. ஆனால் அந்த பத்திரிக்கை பட வைக்கிறது, அந்த வெத்தலை பாக்கு மாற்றுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கல்யாணத்தன்னைக்கு முந்தின நாள் நைட்டு வந்து இந்த ஃபங்க்ஷன் வந்து வச்சுருக்காங்க. அதனால இதுக்கு வந்து ரொம்ப முக்கியமான கெஸ்டஸ் மட்டும் கெஸ்ட்டு மட்டும் கூப்பிட்டு சிம்பிளாக இந்த ஃபங்க்ஷனை வந்து மாப்பிள்ளை வீட்டில் பக்கத்து மாப்பிள்ளையுடைய குலதெய்வ கோயில்லையே வந்து இந்த ஃபங்க்ஷனை வந்து வச்சுருந்தாங்க. உப்பு போடுறக்கு ரெண்டு கூடை எடுப்பாங்க. ஆனால் இங்கே வந்து என்னென்னா ரெண்டு பாத்திரம் ஒரே மாதிரி எடுத்திருந்தாங்க. கூடை ஒரே கூடை வந்து யூஸ் ஆகாது, ஆனால் பாத்திரம்னா யூஸ் ஆகும் அப்படிங்கிறனால பொண்ணு வீட்டு சைடுக்கு ஒன்று, பையன் வீட்டு சைடுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு ரெண்டு எடுத்திருந்தாங்க. இதில் பையன் வீட்டு சைடில் கொஞ்சம் உப்பு அதிகமாகவும் பொண்ணு வீட்டு சைடுக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாகவும் சொல்லிட்டு ரெண்டுலேயும் உப்பை வந்து பிரித்து கொட்டிக்கிட்டாங்க. அது எதுக்காக அப்படி அதிகம் கம்மின்னு சொல்லி எனக்கு தெரியலை. ஆனால் வந்து ஒரு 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 கிலோவாவது பையன் வீட்டு இருக்கிற கோ குண்டால வந்து அதிகமாகவும் பொண்ணு வீட்டுக்கு கொஞ்சம் கம்மியாகவும் இருக்கும். இங்கே வந்து எல்லாம் உட்கார்றக்காக எல்லாம் மாத்தெல்லாம் விரிச்சிட்டு குத்து விளக்கு பூஜைக்கு தேவையானது எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த உப்பு போட்டுட்டு அது மேலே ஒரு வெள்ளை வேஷ்டி போட்டு தேங்காய், பழம், குங்குமம், பூவு, வெத்தலை பாக்கு, அப்புறம் வந்து கரும்பு சர்க்கரை இது வந்து வச்சுருந்தாங்க. இது இது வந்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. பொண்ணு வீட்டுக்கு ஒன்று, மாப்பிள்ளை வீட்டுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அப்புறம் பிளேட்ஸ் எல்லாமே கொஞ்சம் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. சாக்லேட்ஸு எல்லாத்துக்கும் கொடுக்குற சாக்லேட்ஸு, அப்புறம் வந்து ஃப்ரூட்ஸு ஒரு மூணு ஃப்ரூட்ஸு, அப்புறம் வந்து வெத்தலை பாக்கு, அப்புறம் வந்து பழம், இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. எல்லாருமே வர ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒரு சைடு வந்து பொண்ணு வீட்டு பங்காளி வீடும், இன்னொரு சைடு வந்து மாப்பிள்ளையுடைய பங்காளி வீடும் எல்லாரும் உட்காந்துட்டாங்க. இப்போது மாப்பிள்ளை வீட்டு சைடில் அருமக்காரர், அதாவது மாப்பிள்ளை வீட்டு சைடு சீர் செய்கிறவங்க, மாப்பிள்ளைக்கு சித்தி பெரியம்மா அந்த மாதிரி முறையில் இருக்கிறவங்க வந்து சீர் செய்கிறவங்க வந்து இந்த குத்து விளக்கு ஏற்றிட்டு இந்த பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒரு ப ஒரு தட்டில் வந்து தேங்காய் பழம், அப்புறம் வந்து திருமாங்கல்யத்துக்கு கொடுக்குற பவுனு, அதாவது தங்க காசு, அது வந்து காயினாக இருக்குங்க. அந்த காயினும் வச்சு இதுக்கு வந்து நீர் உலாவி, அப்புறம் வந்து பத்தி, சூடம், சாம்பிராணி எல்லாமே காமிச்சு ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு வந்து பூஜை பண்ணிக்கிட்டாங்க.
ஃபுல்லாக எல்லாம் பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அதுக்கு மேலே தான் வந்து கொடுப்போம். நகை செய்கிறவங்கக்கிட்ட நம்ம வந்து கொடுப்போம். இப்போது எல்லாத்துக்கும் வந்து திருநீர் பூஜை பண்ணி முடிச்சுட்டு எல்லா எல்லா வீட்டு பொண்ணு வீட்டு சைடு பையன் வீட்டு சைடு எல்லாத்துக்குமே வந்து திருநீர் கொடுக்குறாங்க. திருநீர் எல்லாரும் எடுத்து திருநீர் இட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த அந்த தங்கத்தை எடுத்து நம்ம வந்து அவங்க தங்கம் செய்வாங்க இல்லைங்க, அவங்கக்கிட்ட கொடுத்துருவாங்க. ஃபஸ்ட் ஏன்னா பையன் பொண்ணு அப் ரெண்டு பேருமே வந்து ரொம்ப நாள் நீடூடி எல்லா சந்தோஷங்களும் பெற்று நீண்ட ஆயுள் பெற்று நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக இவ்வளோ ப்ரொசீஜர் பண்ணி அந்த தங்கத்தை வந்து அவ்வளோ தாலி செய்கிற தங்கம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. எல்லா நகைகளும் எவ்வளோ டைம் வேணாலும் மாற்றிக்க முடியும். ஆனால் தாலி அப்படிங்கிறது வந்து லைஃப் லாங் ஒன்றே ஒன்று தாங்க. அதனால அது அவ்வளோ முக்கியமான ஒன்று, அவ்வளோ வந்து பாரம்பரியமிக்க ஒன்று. அதனால கல்யாணத்தில் முக்கியமான ஒன்று. அதனால் அதை வந்து பெரியவங்க எல்லாரும் கும்பிட்டு அந்த தாலி செய்கிறவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. இப்போது அவங்க மறுபடியும் பூஜை போடுறாங்க. அந்த தங்கத்துக்கும் அந்த அதுக்கு வந்து பூஜை போட்டு சாம்பிராணி எல்லாமே காமிச்சிட்டு அதுக்கு மேலே அப்போ அவங்க அவங்க ப்ரொசீஜர்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் அந்த தங்கத்தை அந்த தங்கம் வச்சு செய்கிற கட்டையை வச்சு அந்த அவங்களுடைய அந்த தங்கம் செய்கிற சுத்தியலை வச்சு கொஞ்சமாக தண்ணி விட்டு அந்த தீர்த்தம் விட்டு அதை வந்து மூணு டைம் வந்து தட்டுறாங்க. இது எதுக்காக அப்படின்னா நல்ல நாளில் அதை வந்து மாங்கல்யம் செய்ய வந்து ஸ்டார்ட் பண்ணுறதா அர்த்தம். அதுக்காக இப்படி செஞ்சு அப்புறம் வந்து அவங்க எடுத்துக்கிட்டாங்க. இனி நல்ல நாளில் செஞ்சு அதை வந்து நமக்கு கொடுத்துருவாங்கங்க. அடுத்ததாக இனி மங்கல்யத்துக்கு கொடுத்தாச்சு. அடுத்தது வந்து உப்பு மாத்திரைக்கு எல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த பிளேட்ஸ் எல்லாம் கொஞ்சம் நகர்த்தி வச்சுட்டு ஒரு வெள்ளை வேஷ்டி வந்து விரித்து விட்டு அது மேலே பொண்ணு வீட்டு சைடு உப்பு, பையன் வீட்டு சைடு உப்பு, தேங்காய் பழம் எல்லாமே வந்து எடுத்து வச்சுருந்தாங்க. இப்போது பொண்ணு வீட்டு சைடு கல்யாணத்துக்கு சீர் பண்ணுற அருமைக்காரரும் பையன் வீட்டு சைடு சீர் பண்ணுற அருமைக்காரரும் ரெண்டு பேருமே கூப்பிட்டாங்க. ரெண்டு பேரும் வந்து அந்த உப்பு சர்க்கரை அந்த தேங்காய் பழத்துக்கெல்லாம் வந்து பூஜை பண்ணாங்க. கற்பூரம் எல்லாம் காமி பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் உப்பு மாத்திரை ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. நீரும் இப்போது இந்த உப்பு மாற்றிட்டு இந்த உப்பை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பத்திரமா எடுத்துகிட்டு போய் பொண்ணு வீட்டு சைடு உப்பு பையன் வீட்டு சைடு உப்பு ரெண்டுமே இப்போதைக்கு யூஸ் பண்ணாமல் வச்சுருப்பாங்க.
திருப்பி இந்த உப்பையும் சர்க்கரையும் வந்து கல்யாணத்துக்கு சமைப்பாங்க இல்லையா, அந்த சமையலுக்கு இந்த உப்பையும் சர்க்கரையும் கொண்டு போய் வந்து கொடுத்துருவாங்க. அந்த பட்னி சாத விருந்து போடும்போது இந்த உப்பு சர்க்கரையும் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த வந்து வழக்கங்க. அதை வந்து பத்திரமா எடுத்து பொண்ணு வீடும் மாப்பிள்ளை வீடும் பூஜை ரூமில் வச்சுருப்பாங்க. அப்புறம் நம்ம கல்யாணத்துக்கு முந்தின நாள் அந்த பட்னி சாத விருந்துக்கு வந்து இதை கொண்டு போய் போடுவாங்க. அதுதான் வந்து எங்கள் சைடு வந்து ப்ரொசீஜருங்க. இப்போது பூஜை பண்ணி முடிச்சுட்டு அடுத்தது வந்து உப்பு சர்க்கரையும் வந்து மாற்றுவாங்க. உப்பு வந்து ஃபஸ்ட்டு வந்து மாப்பிள்ளை வீட்டு சைடு வந்து உப்பு அள்ளி வந்து பொண்ணு வீட்டு இதில் போடுறாங்க. அவங்க போட்டு முடிச்சதுக்கப்புறம் பொண்ணு வீட்டு சைடு இருக்கிற உப்பை வந்து மாப்பிள்ளை வீட்டு சைடு வந்து அள்ளி போடுவாங்க. நல்லா கலக்கி விட்டுட்டு அப்புறம் வந்து மா அள்ளி போடுவாங்க. இதுதாங்க உப்பு மாற்றுற ஃபங்க்ஷனு. இது வந்து ரொம்பவே கொங்கு சைடில் வந்து ரொம்ப முக்கியமான ஃபங்க்ஷனு. இது வந்து என்கேஜ்மெண்ட் தான். ஆனால் வந்து சில பேர் வந்து வெத்தலை பாக்கு மாற்றுறது இது எல்லாம் ஒரே டைமில் வைப்பாங்க. ஆனால் இங்கே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உப்பு மாற்றி மங்களியத்துக்கு கொடுக்கறது ஒரு நாளும், நிச்சயம் வந்து கல்யாணத்தன்னைக்கு நைட்டு, அதாவது வெத்தலை பாக்கு மாற்றுறதெல்லாம் கல்யாணத்தன்னைக்கு நைட்டு வெத்தலை பாக்கு மாற்றுறது, பொண்ணு பையனுக்கு நகை போடுறது எல்லாமே கல்யாணத்தன்னைக்கு நைட்டு வந்து வச்சுருக்காங்க. இப்போது அந்த தேங்காய் பழம் அந்த சர்க்கரை எல்லாமே வந்து பொண்ணு வீடு பையன் வீடும் வந்து மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டாங்க. உப்பு மாத்திரை ஃபங்க்ஷன் வந்து நல்லபடியாக முடிஞ்சுது. நீ அடுத்தது வந்து அந்த குங்குமம், அதில் இருக்கிற குங்குமத்தை வந்து அருமக்காரர் ரெண்டு பேரும் மா
இவங்களுக்கு அவங்களும் அவங்களுக்கு இவங்களும் மாற்றி மாற்றி வந்து குங்குமம் வச்சுக்கிறாங்க. குங்குமம் வச்சு முடிச்சுட்டு அடுத்தது வந்து பூவெடுத்து ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி வச்சு விட்டுக்குவாங்க. இதுதான் இந்த உப்பு மாத்திரை ஃபங்க்ஷனுடைய நிறைவுங்க. எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பொண்ணுக்கு பூ வச்சு விடுறாங்க. பொண்ணுக்கு பூ வச்சுட்டு இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சுதுங்க. அடுத்தது வர்ற வர்ற விலாகில் கல்யாணத்துடைய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நான் வந்து போடுறேன். உங்கள் எல்லாருக்கும் இந்த விலாக் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.